முகத்தில் நீங்காத பரு, கருமையா? தொடர்ந்து மூன்று நாள் இந்த ஜூஸை குடிங்க, சும்மா ஜொலிக்கும். முகத்தில் திடீரென பரு வருவது, கரும்புள்ளி அதிகரிப்பது, தோல் கருமையாக மாறுவது என்பவைகளை பார்த்தவுடன் பலர் உடனே கிரீம்களை தேடி ஓடுகிறார்கள். ஆனால் முகத்தில் தெரியும் இந்த மாற்றங்கள் வெறும் வெளிப்புற பிரச்சனைகள் அல்ல. உடலில் உள்ளே இருக்கும் நச்சுத்தன்மை, ஜீரண கோளாறு, கல்லீரல் சோர்வு, இரத்தத்தில் இருக்கும் அதிக வெப்பம் போன்றவை நேரடியாக தோலுக்கு தாக்கம் கொடுக்கிறது என்பதை கூட பலர் கவனிப்பதில்லை. உடலில் சுத்தம் இல்லாமல் போனால் அதன் முதல் அறிகுறியே பருதான். கருமை, கரும்புள்ளி என்று தோன்றும். வெளியில் கிரீம் போட்டாலும் உள்ளே இருக்கும் பிரச்சனை சரியாகாமல் இருந்தால் தோல் மீண்டும் அதே நிலைக்கு வந்துவிடும். இந்த உடல் நச்சை குறைத்து தோல் சுத்தத்தை மேம்படுத்துவதற்கு வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு எளிய ஆனால் வலுவான கலவை இருக்கிறது. வேப்பிள்ளை ஒரு கொத்து, கொத்தமல்லி ஒரு கொத்து, புதினா ஒரு கொத்து. இந்த மூன்றையும் நன்றாக அரைத்து வடித்து எடுக்க வேண்டும். அதில் ஒரு எலுமிச்சையை பிழிந்து சிறிதளவு உப்பு சேர்த்து காலை நேரத்தில் வெறும் வயிற்றில் உட்கொண்டால் உடலின் உள்ளே தேங்கி இருந்த நச்சுக்கள் வெளியேறி கல்லீரல் சுத்தமாகி இரத்தத்தின் வெப்பம் குறைய தொடங்கும். மூன்று இயற்கை மூலிகைகளின் சேர்க்கை உடலை குளிர்வித்து வயிற்றை சுத்தம் செய்து இரத்தத்தை பரிசுத்தப்படுத்தும் தன்மை கொண்டிருக்கிறது. வேப்பிலை உடலின் நச்சுத்தன்மையை குறைத்து இரத்தத்தை கிருமியின்றி வைத்துக் கொள்கிறது. புதினா ஜீரணத்தை மேம்படுத்தி வயிற்றிலிருந்து வரும் சூட்டை குறைக்கிறது. கொத்தமல்லி கருப்பின் வெப்பத்தை தணித்து இரத்தத்தை சுத்தமாகிறது. எலுமிச்சை விட்டமின் சி மூலம் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து தோல் பிரகாசத்தை உயர்த்துகிறது. இந்த நான்கு மூலிகைகளின் சக்தியும் சேர்ந்து உடலின் உள்ளே சூடு, நச்சு கிருமி, எண்ணெய் அதிகரிப்பு போன்ற அனைத்தையும் சமநிலைப்படுத்துவதால் பரு வராமல் தடுக்கப்படுகிறது. கரும்புள்ளிகள் தானாகவே மங்குகின்றன. கருமை குறைந்து முகத்தில் இயற்கையான வெளிர் பிரகாசம் திரும்பி வருகிறது. தொடர்ந்து எடுத்து வந்தால் தோல் மென்மையடைந்து உள்ளிருந்து மெருகாக மின்னும் அளவுக்கு மாற்றம் ஏற்படும்.